Welcome to A P M Land Promoters. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா துலுக்கங்குளம் வில்லேஜில் தான் இருக்குது. மொத்தம் முப்பத்தி ஏழு ஏக்கரு ஐம்பது சென்ட்டு மொத்த இடம். இதில் முப்பது ஏக்கர் ஃபென்சிங் போட்டு இருக்குது. நம்ம தார் ரோட்டிலேருந்து முப்பது அடி பாதை ஒரு இரநூத்தம்பது மீட்டருக்கு இருக்குது. அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ப்ராப்பர் பாதை முப்பது அடி பாதை இரநூத்தம்பது மீட்டர் தூர அளவுக்கு இருக்குது. பியூர் செம்மண். தோட்டம் வைக்கலாம், ஒரு அருமையான இடம். தோட்டம் வைக்கிறதுக்கு லோ பட்ஜெட்டில் இடம் தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த இடம் ஒரு கரெக்டான இடம். ஒரு ஏக்கரு ஆறு லட்ச ரூபா தான், கம்மியான விலை தான். நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து ரேட்டு பேசிக்கலாம். ஆறு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. வாங்குற மாதிரி இருந்தால் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். மொத்தம் இதில் மூணு போர் இருக்குது. ஆனால் இபி சர்வீஸ் கிடையாது. சோலார் மூலியமாக தான் அப்பையில் அவங்க இதில் தோட்டம் மாதிரி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதில் இது போக ஒரு நாலு வீடு இருக்குது. ஒரு அஞ்சு ஃபேமிலி தங்குறாப்புல ஒரு நாலு வீடு ஒன்று இருக்குது. மொத்த பரப்பளவும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் தோப்பு தான் வச்சுருக்காங்க. அருமையான தோப்பு வைக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். தார் ரோட்லேருந்து ஒரு முப்பது அடி ரோடு ஒரு இரநூத்தம்பது மீட்டருக்கு போகும். ப்ராப்பர் பாதை இருக்குது. கம்மியான பட்ஜெட்டில் இந்த மாதிரி லேண்டு கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். வெறும் ஆறு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. வாங்குற மாதிரி இருந்தால் நம்ம உக்காந்து பேசி வாங்கலாம் கம்மி பண்ணி. பார்க்க சுற்றி பார்த்தீங்கன்னா தோப்பு தான் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். நல்ல ரெட் சாண்டல் மண். இந்த இடம் தேவை உள்ளவங்க நேர இடத்த பார்க்குறதுக்கு வந்துடணும். மொத்தம் அஞ்சு சைனு இந்த இடத்துக்கு. அஞ்சு பேர் கையெழுத்து உள்ள ஒரு சொத்து, ஒரு அருமையான சொத்து. டாக்குமெண்ட் எல்லாம் சுத்தமான ஒரு சொத்து. பாருங்கள், இதான் தார் ரோடு. தோட்டம் வைக்கிற தேடிட்டு இருக்கவங்களாம் வேகமாக வாங்க, இந்த இடத்த முடிச்சுக்கலாம். பாருங்கள், பக்கத்துலேயே தெரியும் தோப்பு தான் இருக்குது. இடம் தேவைன்னா டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக சைட் விசிட் வாங்க, இடத்த பார்ப்போம். பிடிச்சிக்கிடுச்சுன்னா மற்றதை பேசிக்கலாம். அது போக இடம் விற்கணுன்னாலும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாம். பாய்.